வணக்கம், Spot to travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா
உண்மையா குற்றவாளி யாரும் நான் கண்டுபிடிச்சேன் சார். இந்த ஊர்ல பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சரத்குமார் சார் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தாங்க சூரியன். இந்த திரைப்படத்தில் கவுண்டமணி சாருக்கு என்று ஒரு தனி நகைச்சுவை ரோலே கொடுத்துருப்பாங்க.
<laughs> சோ சாட். சூரியனை யாரும் சுட முடியாது, சூரிய வெப்பம் தான் நம்மள சுடும்.
அந்த நகைச்சுவை காட்சிகளை அவர் கலக்கலகன்னு கலக்கியிருப்பாங்க. இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த காட்சியை பார்த்தா சிரிக்காத மக்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நகைச்சுவை காட்சிகளை கலக்கலகன்னு கலக்கியிருப்பாங்க.
மாரியம்மன் கோயில்ல மந்திரிச்சு கட்டின தாயத் சார். ஒரு இந்திய குடிமகன் இத கூட கையில கட்டி கூடாது.
அப்படி அவர் கலக்கலக்குன்னு கலக்கிய ஒரு குறிப்பிட்ட நகைச்சுவை காட்சி எடுத்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு
அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுப்போங்க. கோவை மாவட்ட எல்லைக்கு உட்பட்ட டாப் ஸ்லிப்புங்க. இது பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து சுமார் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசங்க. முழுக்க முழுக்க வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிங்க அந்த இடம்.
எனத்தூர் எம்எல்ஏ பேசுறான். எல்லாம் நம்ம பசங்க, நம்ம ரெக்கமெண்டேஷன்ல ஓட்டு வாங்கி
வனதேவதைக்கு விழா கொண்டாடுறோன்னு சொல்லிட்டு நம்ம மலைவாழ் மக்கள் வந்து சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நாங்க வனதேவதை நோம்பி கொண்டாடுறோம்ங்க.
கொண்டாடுங்க. நான் ஒண்ணு வேண்டாங்களே.
அது
பூ மிதி திருவிழா வச்சுருக்குங்க. அதை வந்து நீங்கள் தான் தலைமை தான் நடத்துறேன்னு சொல்லி கவுண்டமணி சார் கூப்பிட்ற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
வருஷம் வருஷம் பூ மிதிக்கிற வழக்கம்ங்க.
ம்,
ஐயா தான் இந்த வருஷம் அதை ஆரம்பிச்சு வைக்கணுங்க.
கவுண்டமணி சார் தனக்கே உரிய பாணியில் பில்டப் பண்ணுவாருங்க.
என்ன டேட்டு?
இந்த மாசம் பத்தாம் தேதிங்க.
ஓ, டெலிகேட் போஸ்ட்.
சரி, நான் பிஸியாக தான் இருக்கேன், இருந்தாலும் உங்களுக்காக நான் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு வரேன்னு சொல்லுவாருங்க.
பத்தாம் தேதி டெல்லியில. சரி, உங்களுக்காக நான் ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிக்கிறேன்.
பூவில் எதுவும் முள்ளுகளும் இல்லாமல் பார்த்துக்குங்க, நான் வந்து நல்லா போட்டு வைங்க, மிதி மிதி மிதிக்கிறேன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அப்ப பூ நிறைய போட்டு வைங்க, நான் வந்து மிதி மிதின்னு மிதிச்சிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் இருக்காதுங்க.
அப்புறம் வரும் பாருங்க, கவுண்டமணி சார் பூ மிதித்த இடம்ங்க. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியானு சொன்னாங்க. இன்னைக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா சரியாக முப்பத்தி இரண்டு வருடங்கள். முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு அந்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அந்த வேன் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க கவுண்டமணி சார்லாம் ஆடிட்டு போகிற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க. கவுண்டமணி சார் தனக்கே உரிய பாணியில் அப்படியே ஸ்டைலாக தலையை ஆட்டுற மாதிரி ஒரு காட்சி. அப்படி யாராவது தெரியும் பார்த்தீங்கன்னா மரம், அந்த மரத்துக்கு கீழே தாங்க எடுத்திருப்பாங்க. முப்பத்தி இரண்டு வருடங்கள் ஆனதால் சில மரங்கள் கீழே காற்றுல விழுந்து விட்டதாக சொன்னாங்க உள்ளவங்க. ஆனால் இந்த மரம் இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. இந்த மரத்துக்கையில் உட்காந்துட்டு தான் கவுண்டமணி சார் சில சேட்டைகள் செய்கிற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
பாஸ், நான் வெரி பிஸி. டெல்லி ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
கவுண்டமணி சார் உடம்புல சந்தனம் பூசுகிற காட்சியும் இதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
ஏ லெஃப்டில் புஷ், ஏ ரைட்டில் புஷ்ன்னு சொல்கிற காட்சியும் இந்த மரத்துக்கு தாங்க எடுத்தது.
இந்த பாரு இங்க புஸ், இந்த பாரு இங்க புஸ்.
முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு இங்கே பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க, இயற்கையோடு இருந்திருக்கு. இப்போ வனத்துறை கட்டுப்பாட்டில் இது சில அமைப்புகளை மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால தான் சில மாற்றங்கள் தெரியுதுங்க.
காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். த பேக்ல புஸ்.
ஓமக்குச்சி நரசிம்ம சாரை தூக்கின்னு போகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி இப்போ நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க எடுத்திருப்பாங்க. ஒரு ஃபேமஸான டைலாக் கவுண்டமணி சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
Who is that disturbance?
கொஞ்சம் இடம் விடுங்க, நான் பூ மிதிக்க போகிறேன்னு சொல்லி ஓமக்குச்சி நரசிம்ம சார் கேட்குற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
தள்ளி உட்காரவா? ஏண்டா பிஞ்சா தலையா மஞ்சா துணியை கட்டிட்டு நீ எங்க
நம்ம நரசிம்ம சாரை கவுண்டமணி சார் போட்டு மிதிக்கிற காட்சியும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, மண்ணா அந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
எங்க போனா தொடர்ந்து வருவியா? தொடர்ந்து வருவியா? நான் எப்படி பூ மிதிக்கிறேன்னு பாருடா.
காந்தக்கண்ணி மிதிக்கலாமா, ஸ்டார்ட் மியூசிக்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
அந்த கண்ணி மிதிக்கலாமா? Start music.
ஓ நெருப்புடா சாமின்னு சொல்லுவார் கவுண்டமணி சார். அந்த இடம் இப்போ நீங்கள் வேன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தாங்க அந்த இடம் செட் பண்ணி எடுத்திருக்காங்க.
ஆ நெருப்புடா! ஐயோ நெருப்பு!
என்னை விட்டுடா சாமி, நான் பூ மிதிக்க தான் வந்தேன், தீ மிதிக்க வரலன்னு கவுண்டமணி சார் கதற மாதிரி ஒரு காட்சியும் அந்த வேன் நிற்கிறது பார்த்தீங்களா, அதே இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
பூ மிதிக்கலான்னு வந்தா தீ மிதிக்க சொல்றீங்களே ஐயா, என்ன விட்டுருங்க ஐயா. நெருப்பு தக தகான்னு இருக்கு.
இந்த காட்சி இரவு நேரத்தில் எடுக்கப்பட்டதால் நம்மளால் அதிகமாக ஒப்பிட்டு காட்ட முடியலைங்க. அதில் ஒரு சில மரங்கள் தெரியுது. நான் விசாரிச்சேன் அந்த மரங்கள்லாம் காணமேன்னு, அதெல்லாம் காற்றுல விழுந்து போச்சு. இந்த ஒரு மரம் தான் இருக்குது, இந்த மரத்துக்கு தான் கவுண்டமணி சார் உட்காந்துதான்னு சொல்லிட்டு இந்த மலையிலே வசிக்கக்கூடிய, அதாவது தலைமுறை தலைமுறையாக வசிக்கக்கூடிய இங்கே உள்ள மக்கள் தான் சொன்னாங்க எனக்கு இந்த இடத்துல தான் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் தாங்க அந்த வீடியோ வெளியிடுறேன்.
ஐயா வேணாம் ஐயா, வேணாம் ஐயா, விளையாடாதீங்க. ஐயோ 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 ஐயா.
முழுக்க முழுக்க இந்த இடம் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அதனால் நம்மளால் பல இடங்களுக்கு செல்ல முடியவில்லை. அது நம்மளை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் தான் அலோட் பண்ணுறாங்க, மற்ற இடங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே அனுமதி கொடுத்தாங்களோ அங்கங்கே எடுத்த அந்த சூரியன் திரைப்படத்தினுடைய காட்சிகளை நம்ம பதிவு செஞ்சு வச்சுருக்கோம். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த காட்சிகளை ஒப்பிட்டு காமிக்கிறேன். மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ்.